கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்காக குறிக்கப்பட்டுள்ள வேத வாக்கியமானது இது சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 14 முடிய. Psalm 91 verses 10 to 14. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இன்றைக்கும் ஆண்டவர் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கீதம் மூலமாக நம்மளோட கூட பேசிக்கிட்டு இருக்கார். இது தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இந்த 91ஆம் சங்கீதத்தை மனப்பாடமாக சொல்கிறது நம்மளோட வழக்கம். ஆனால் இந்த வசனத்தை ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். 10வது வசனம், பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு அஷூரன்ஸை கொடுக்குறார். ஒரு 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 இடத்துக்கு நம்ம போகிறோம், இல்லை ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், பிள்ளையை கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த ஸ்கூல் பத்திரமா இருக்குமான்னு முதல்ல போய் பார்ப்போம் இல்லையா? அந்த ஸ்கூலை பற்றி கேள்விப்படுவோம், கூகுள் ரிவ்யூஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கூலில் கொண்டு போய் போடணும். இல்லை அந்த ஸ்கூலில் யாராவது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க உள்ளே இருக்காங்களா, நம்ம பிள்ளையை பார்த்துப்பாங்களா, இப்படி ஒரு சிலர் யோசிப்பாங்க. அப்படி யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என் பொண்ணை கொஞ்சம் போய் பார்த்துக்கோங்க, என் பையனை கொஞ்சம் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிற பழக்கம் நம்மளுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அது சொல்லிட்டா நம்மளுக்கு மனசு திருப்தியாக இருக்கும், யாராவது ஒருத்தர் பார்த்துக்குவாங்கன்னு. ஆனால் இன்றைக்கி இந்த உலகத்தில் நம்மளை பிறக்க வச்சு, நம்மளை இந்த உலகத்தில் ஒரு அங்கத்தினராக சேர்த்து நம்மளை வந்து வழி நடத்திட்டு வர ஆண்டவர் நம்மளுக்கு இங்கே தேவதூதர்களை கட்டளையிட்டிருக்காராம். அப்போ நம்மளை ஆண்டவர் தேவதூதர்கள் மூலமாக பாதுகாத்துட்டு வராராம். அந்த தேவதூதர்கள் நம்மளை வந்து எதுவும் அணுகாதபடிக்கு நம்மளை சுற்றி இருக்கிற காரியங்களை எப்போதும் கவனிச்சுட்டே இருப்பாங்களாம். நம்மளுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா தேவதூதன் போய் அந்த ஆபத்தை தள்ளி நம்மளை அதில் நடத்தி கூட்டிகிட்டு வந்துடுவார், பத்திரமா வெளியில் கூட்டிகிட்டு வர வைப்பார் ஆண்டவர் தேவதூதர்கள் மூலமாக. அப்படி நம்ம கால்கள் கல்லை இடராதபடிக்கு நம்மளை பாதுகாக்கிறார், வழி தவறி போகாதபடிக்கு நம்மளை பாதுகாக்கிறார். நம்ம எப்போ இதெல்லாம் செய்கிறாருன்னா நம்ம ஆண்டவரிடத்துல வாஞ்சியாக இருக்கிறப்போ மட்டும்தான். நம்ம ஆண்டவரை தேடாமல், நம்ம ஆண்டவரிடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல், ஆலயத்துக்கு போகாமல், ஒரு சாதாரண விஷயம் சும்மா நடக்கிறப்போ கூட சாமியை பற்றி யோசிக்காமல் மற்ற உலக பிரகாரமான காரியங்களில் ஈடுபட்டுட்டு இருந்தோம்னா நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. அதாவது பிசாசை மிதிச்சு எழும்புங்கன்னு சொல்கிற அதிகாரத்தையும் நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காரு. பிசாசு கீழே நம்ம இல்லை, நம்ம தான் பிசாசுக்கு மேலே இருக்கோம். அந்த பிசாசை மிதிக்கணுமா இல்லை நம்ம போய் பிசாசுக்கு கீழே உட்காந்துக்குமான்ற டிசிஷன் வந்து நம்ம தான் எடுக்கணும். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்க போகிறோம், நம்ம எப்படி ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோமா, ஆண்டவரிடத்துல நம்ம வந்து பேச போகிறோமா, இப்படியெல்லாம் யோசித்து நிதானித்து உங்களை நீங்களே ஆராய்ஞ்சு பார்த்துக்கோங்க. ஆண்டவரோட ஐக்கியத்தில் இருக்கணும், ஆண்டவரை பார்க்கணுன்ற வாஞ்சை இருந்தால் மாத்திரம்தான் தேவதூதர்கள் அங்கே கிரியை செய்வாங்க. இந்த பிள்ளை ஆண்டவரோட பிள்ளை, எப்போதும் ஆண்டவரே நோக்கிட்டு இருக்கா, அவளை பார்க்கக்கூடிய கடமை நம்மளுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு வாஞ்சை, ஒரு அன்பு, ஒரு ஐக்கியம் நம்மளோட கூட இருக்கும். ஆண்டவரோட நாமத்தை நம்ம எப்போதும் அறிந்திருக்கணும், ஆண்டவரை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஆண்டவர் நம்மளுக்கு என்னெல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறாருன்றத ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. எப்படி யோசேப்போட இருந்தார், எப்படி யோசேப்பை வழி நடத்தினார். அவன் அடிமையாக போனப்போ அவன் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். அவங்க அண்ணன்மார் குழிக்குள்ளே தள்ளினப்போய் அவன் ஜீவன் போயிருந்திருக்கணும். அப்போ இல்லை, ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல காப்பாற்றி விட்டார். ஒரு அடிமையாக அங்கே இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி விட்டார், இடம் மாற்றி வச்சார். எவ்வளோ அசிங்கங்கள், எவ்வளோ கஷ்டங்களை கோத்ரூ பண்ணியிருப்பார் யோசேப். ஆனால் ஆண்டவர் ஒரு இடத்துல கூட யோசேப்பை கைவிடவே இல்லை. யோசேப்பை தான் சொந்த மகனா, சொந்த சரீரமாக பாதுகாத்துட்டே வந்தார். கடைசியில் யோசேப்போட அரிக்கட்டு உயர்ந்து நிற்கிறது வரைக்கும் ஆண்டவர் அவனோட கூட மாத்திரம்தான் இருந்தார், அவங்க அண்ணன்மாரோட இல்லை. அண்ணன்மார் ரொம்ப பெருமையாக இருந்தாலும் கடைசியில் யோசேப்பிட்ட கை ஏந்தி நிற்கிற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து நின்றுட்டாங்க. அது அவங்களே அவங்கள ஏற்படுத்திக்கிட்டது. அவங்களோட பெருமை, அவங்களோட மேட்டிமை அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. இன்றைக்கும் நீங்களும் நானும் அந்த பெருமையும் அந்த மேட்டிமையும் கீழே தள்ளி போட்டு அதுக்கு மேலே ஏறி நிற்கிறதுக்கு ஆயத்தமா? நம்மளே தாழ்த்திக்க ஆயத்தமா? நம்மளே ஆண்டவரிடத்துல நோக்கி பார்த்து, நாங்கள் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நாங்கள் குப்பை ஆண்டவரே, நீங்கள் இல்லைன்னா எங்கள் வாழ்க்கைக்கு மூச்சு காற்றே இருக்காத ஆண்டவரே, இப்படி சொல்ல ஆயத்தமா? இதை விசுவாசிக்க ஆயத்தமா? இன்னைக்கு ஆண்டவரோட பேச நம்ம ஆயத்தமாக இருக்கோமா? நம்மளோட பிஸி ஷெட்யூலில் ஆண்டவரை பார்க்க நம்ம ஆயத்தமாக இருக்கோமா? இதில் எத்தனை பேர் ஆண்டவரை இன்னைக்கு நீங்கள் காலையிலே பார்த்தீங்க? ஆண்டவரை கண்ணோக்கி பார்க்குறப்போ எப்படி ஆண்டவர் யோசேப்பை கைவிடாமல் உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிற்க வச்சாரோ, அவங்களோட விரோதிகள் அவரை கீழே தள்ளணும்னு நினச்ச எல்லாரையும் மிதிச்சுட்டு மேலே போனார். நம்மளை மிதிக்கிற அதிகாரம் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். பிசாசையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்கிற அதிகாரம் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். நம்ம வந்து அவங்க என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, அவங்கள நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறத தாண்டி ஆண்டவரை பார்க்க ஆரம்பிங்க. கழுகை போல உயரத்தில் பறக்க செய்வார். எப்படி கழுகு பாம்பை பிடிச்சதுன்னா தரையில் இருக்காது. ஏன்னா பாம்புக்கு தரையில் பலம் ஜாஸ்தி. எங்கே போகும்? உயரத்துக்கு பறந்து போகும். உயர போக போக பாம்பால் மூச்சு விட முடியாது, பாம்பு செத்து போகும்.
அதுக்கப்புறம் கழுகு அந்த பாம்பை இரையாக எடுக்கும். இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், முழங்கால நின்று உயரமான ஒரு ஸ்தானத்துக்கு நம்ம போக ஆயத்தமாக இருக்கணும். ஏன்னா நம்மளோட பாதுகாப்பு அந்த உயரத்தில் இருக்கும் போது தான், ஆண்டவரோட ஐக்கியத்தில் இருக்கும்போது தான் நம்மளுக்கு மிகுந்த பாதுகாப்பு இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கும் எனக்கும் அந்த பாதுகாப்பு தேவைன்னா நம்ம ஆண்டவரை நோக்கி நிற்க ஆயத்தமாக இருக்கணும். அப்படி ஆண்டவரை பார்க்க ஆயத்தமாக இருந்துட்டோன்னா அவரோட நாமம் என்ன, அந்த நாமத்துக்கு, அந்த பேர் இயேசுன்ற நாமத்துக்கு எவ்வளோ வல்லமை இருக்குன்ற உண்மையை நம்ம தெரிஞ்சிட்டோன்னா இன்னைக்கு நம்மளுக்கு அடைக்கலம் ஆண்டவர் ரொம்ப அடைக்கலமான ஒரு இடத்துல வைப்பார். அதை சொல்ல வார்த்தையே இல்லை. எப்படி யோசேப்போட அரிக்கட்டு உயர்ந்து நின்றுச்சோ அதே போல் நம்மளையும் உயரமான ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்துவார். எல்லாத்துக்கும் மேலான தெய்வீக சமாதானம் சிந்தனைகளும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வதாக. ஆமென்.